நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்டை வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க. அதன் அடிப்படையில வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வரக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் வேகன்சிஸ் லிஸ்ட் தான் நம்ம எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐடி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்னு ஸ்பீடு போஸ்ட் மூலியமா இல்ல டேரக்டா போயிட்டு நீங்க வந்து சப்மிட் பண்ணலாம். சோ அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், அதுக்கான தகுதி என்னென்ன, அட்ரஸ் எப்படி, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் குரீஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at three Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். சரி வாங்க, மேலே இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, நமது தமிழ்நாட்டில இருந்து முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. அந்த முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில நிறைய நண்பர்கள் உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ண அதிகப்படியான கமாண்ட் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்ப லேட்டஸ்டா ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க, மாவட்ட சமூக நல அலுவலகத்துல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங்னா ஐடி அசிஸ்டன்ட். ஐடி அசிஸ்டன்ட்னா வேற ஒண்ணும் இல்ல, தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், கணினி பயன்பாடு ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் பெற்று குறைஞ்சபட்சம் மூன்று வருடமாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து பெற்று வேண்டும். அதே மாதிரி செயல்முறை ஆவணங்கள், இணைய அடிப்படையில் அறிக்கை தயாரித்தல், அரசு அல்லது அரசு சாரா தொண்டு நிறுவனங்களிலோ அல்லது திட்டத்திலோ பணிபுரிந்த முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி கல்வி தகுதியில வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டம், அதாவது வந்து நீங்க இப்போ ஒரு பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்எஸ்சி வந்து போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருந்துருக்கலாம். சோ அந்த மாதிரி வந்து நீங்க போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு எந்த டாக் அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறை எண் இருபத்தி ஆறு, மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், விழுப்புரம். இதுல போயிட்டு நீங்க டைரக்டா அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு ஃபில் பண்ணிட்டு அங்கேயே நீங்க சப்மிட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா நாங்களே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்குறோம், அதை நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு இந்த அட்ரஸுக்கு இருபத்தி இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல உங்க போட்டோ வந்து ஒட்டிடுங்க, உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணீங்க, ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க மேரிடா அன்மேரிடா வந்து டிக் பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. Email I D, phone number, date of birth கண்டிப்பா இது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட ரிலேஜன் ஹிந்து, கம்யூனிட்டி வந்து B C, M B C, O C, S C, S T, so economic weak person, உடல் ஊனமுற்ற, இந்த மாதிரி யாரு வேணாலும் சொல்லிட்டு இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டீடைல்ஸ் மெயினா மென்ஷன் பண்ணணும். எந்த கம்பெனி, எவ்வளவு இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன போஸ்டிங்ல வேலை பார்த்தீங்க, எந்த இயர் டு எந்த இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த நாலு டீடைல்ஸ் வந்திருக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க. இப்ப என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிபிகேஷன்ல டென்த் மார்க் ஷீட்ல இருந்து அப் டு டிகிரி வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்க் ஷீட் சப்மிட் பண்ணிக்கணும் வித் டிசியோட. அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சக்கூடிய அதோட certificate, working experience certificate, resident certificate, address ப்ரூஃப்க்கான இது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் எடுத்து சிக்னேச்சர் வந்து போட்டு நீங்க வந்து அனுப்பணும். ஸோ இது எல்லாமே வந்து எஸ்ன்னு ஒரு ஹைஃபன் போட்டு எஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க வந்து எழுதிருங்க. அதே மாதிரி டேட்டு, சிக்னேச்சர் இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு நீங்க வந்து அனுப்பணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த notification link and application form link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோடைய பிடிஎஃப் ஃபார்மேட்டை நீங்க அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ் சைட்ல ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து சேரும். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி, thank you friends, thank you so much, all the best for your career.